வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். மாஷா அல்லாஹ். அப்துல்லாவுடைய இந்த எழுச்சி ரொம்ப ஆச்சரியத்தை கொடுக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அவருக்கே உரிய பாணியில் அழகான முறையில் செய்தியை பதிவு செஞ்சார். அல்ஹம்துலில்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் நமக்கு வந்து எழுத்து மூலியமாக தான் கிடச்சிச்சு. அது மாதிரி வந்து குர்ஆன் ஷரீஃப் வந்து எல்லாமே வந்து நமக்கு எழுத்து மூலியமாக தான் கிடச்சிது என்பதாக ஹதீஸை வந்து அவர் அடிக்கடி குறிப்பிட்டு சொல்கிறாரு. ஹதீஸ் என்ற பேச்சு எழுத்து மூலியமாக கிடைச்சது என்று பதிவு செய்கிறாங்க இல்லையா? அப்படித்தானே? ஹதீஸ் என்ற பேச்சு நமக்கு எழுத்து மூலியமாக கிடைச்சிச்சு இல்லையா? ஹைர். இன்னொரு பழமொழி சொல்லுவாங்க, சிந்தனையை கட்டக்கூடிய கயிறுக்கு மறுபெயர் தான் எழுத்துன்னு சொல்லுவாங்க. சிந்தனையை கட்டி காப்பாற்றி வச்சுக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். ஹைர். அவருக்குரிய பாணியில் அழகான முறையில் எழுத்தே பெரிதும் வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிறது என்று பதிவு செஞ்சிருக்கிறாரு. அவருடைய கருத்துக்கு மறுகருத்து தெரிவித்து தன் கருத்தை பதிவு செய்யும் வண்ணமாக முகமது ஷுவைப் வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம்.
வாங்க சொன்னீங்க.
அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய நடுவர் அவர்களே, இஸ்லாமிய வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியது பேச்சா எழுத்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தேகமில்லை, பேச்சு தான். ஏன்னா இப்போ நான் ஒரு பாட்டு பாடுறேன், புரியுதான்னு பாங்களா உங்களுக்கு? அல்லா நின்னே புச்சினா ஓனிகா கங்காணி ஓனிகா கங்காணி. நடுவர்களே, இப்போ நான் பாடினது ஏதாவது புரிஞ்சா உங்களுக்கு? நான் வேறு ஒன்றும் பாடல, நாகூர் ஹனீஃபா பாடினா ஒரு பிரபலமான பாட்டு, இறைவனிடம் கையேந்துங்கள் பாடுவார்ல, அந்த பாட்டு தான் இப்போ நான் பாடினேன். அந்த மொழியை அச்சக்கட்டி என்ற ஒரு மொழியை இப்போ நான் பாடினேன். இப்போ உடனே எதிரி என்ன சொல்லுவாங்க, என்ன பையன் வளர்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. வளர்றது விஷயம் இல்லை. இங்கே என்ன விஷயம்னா, இந்த மொழிக்கு வந்து எழுத்தே கிடையாது, ஒன்லி பேச்சு பக்கத்து தான். இப்போ பேச்சு மட்டும் தான் இந்த மொழிக்கு. அப்போ இந்த மொழிக்காரங்களுக்கும் வந்து இஸ்லாம் சேர்ந்துச்சுன்னா அப்போ என்னது, பேச்சால் தானே இஸ்லாம் பரவியது. இவர்கள் சொல்வது போல எழுத்தால் தான் இஸ்லாம் வளர்ந்துச்சு சொன்னால் இந்த மொழிக்காரங்களாம் எப்படி இஸ்லாம் போய் சேர்ந்துச்சு? அது மட்டுமா, அல்லாஹு தாலா நடுவர்களே, ஒரு முஸ்லீமான நபர் திரு கலிமாவை சொல்வதில் தொடங்கி அடக்கம் செய்யப்பட்டு கபூரில் முன்கர் நக்கீர் கேள்வி கேட்கும்போது பேச்சை கொண்டு தானே பதில் சொல்லுவார். முன்கர் நக்கீர் கொஸ்டின் பேப்பர் கொடுத்து எழுதுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. மாறாக பேச்சை கொண்டு தானே கேட்பாங்க. இல்லை எதிர் அணிகள்னா இது வரைக்கும் அப்படி நினச்சிருந்தாங்க நினைக்கிறேன், கொஸ்டின் பேப்பர் தான் கொடுப்பாங்கன்ட்டு. என்ன தெரிஞ்சுங்க, பேச்சை கொண்டு தான் பதில் கேட்பாங்க.
இந்த பிட்டு அடிச்சிருக்கலாம், கொஸ்டின் பேப்பரை வந்து பிட்டு அடிச்சிருக்கலாம், ஆன்சர் பண்ணிடலாம்.
புரியுதா இல்லையா?
அப்போது இப்போ ஒரு இந்த உலக அதை தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்லேயே சொல்கிறான், யுசப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு பில் கௌலி சாபித்தின் ஃபில் ஹயாத் பில் கௌலி சாபித்தி ஃபில் ஹயாத் துன்யா ஃபில் ஆஹிரா. இம்மையிலும் சரி மறுமையிலும் அல்லாஹ் தஆலா மூமின்களை லா இலாஹா இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை சொல்வது மூலியமாக தான் அல்லாஹ் தஆலா உறுதிப்படுத்தியதாக சொல்கிறான். அது மட்டுமல்ல நடுவர் அவர்களே, இஸ்லாமிய வளர்ச்சி என்பது இருக்கட்டும், இஸ்லாமிய அடிப்படையாக இருக்கக்கூடிய கலிமா தொழுகையினும் கூட பேச்சு தான் உள்ளது. ஏன் நம்ம கலிமா எடுத்துக்கலாமே, ஒரு நபர் ஊமையா இல்லைன்னு சொன்னால் 4 மதுஹபுகளிலேயும் அவன் நாவால், அதாவது தஸ்தீக்கு பில் கல்பு, கல்பால் மட்டும் உறுதிப்படுத்துவது அல்லாமல் இக்ரார் பில் லிசான், நாவால் மொழிவது என்பது அவன் மீது வாஜிப், எழுதுறதுனா வாஜிப் கிடையாது. அது மட்டுமா, நான் நேரம் தொழுகக்கூடிய தொழுகை இருக்குது, தொழுகைக்கு மாதிரி என்ன செய்கிறாரு, பாங்கென்னது பேச்சை கொண்டு தானே அழைக்கிறாரு. ஒவ்வொரு வீட்டுக்கு லெட்டரை போட்டுட்டு இருக்காரு, இல்லை ஒரு நம்பருக்கு மெசேஜ் அனுப்புகிறாரா? அப்புறம் அவங்க அப்படி சொல்கிற மாதிரி இஸ்லாம் தான் எழுத்து தான் இஸ்லாமியத்துக்கு பெரிதும் உதவின்னு சொன்னால் ஒவ்வொரு வீட்டுக்கு லெட்டர் போட்டு இருக்க வேண்டியதானே மாதின்னு. இன்னும் சொல்ல போனால் தொழுகைக்கு தக்பீர் தாரிமா சொல்கிறோம்ல, அந்த தக்பீர் தாரிமா நாம் காதால் கேட்பது நம்ம மீது ஃபரது. இப்போ உடனே அவன் கேட்கலாம், இஸ்லாமிய வளர்ச்சியை பற்றி பேசணும்னா என்ன அடிப்படையை பற்றி பேசினார் அப்படின்னு கேட்கலாம். எப்படி இஸ்லாமுடைய அடிப்படைக்கும் எப்படி ஒரு பேச்சு தான் காரணமாக இருக்கோ, அதே போல தான் இஸ்லாமிய வளர்ச்சிக்கும் ஒரு பேச்சு தான் காரணமாக இருக்குது. நடுவர் அவர்களே, ரசூல்லா நம்ம எப்படி அழைச்சாங்க, சஹாபாக்களை எப்படி அழைச்சாங்க? ரசூல்லா பேச்சை கொண்டு தான் அழைச்சாங்க. அதை தான் அல்லாஹ் தாலாவும் குர்ஆன்ல சொல்கிறான், ஒமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடியவர்களில் கௌலால் மிக அழகானவர் யார் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ ரசூல்லா வந்து சஹாபாக்களை எப்படி அழைச்சாங்க? தன் பேச்சை கொண்டு தானே சஹாபாக்களை இஸ்லாத்துக்கு அழைச்சாங்க. அது மட்டுமா, இன்னொரு ஆயத்து மற்றொரு ஆயத்தெல்லாம் சொல்லும் பொழுது அன்சல்னா இலைக்க திக்ர, திக்ரை குர்ஆனை நாம் இறக்கினோம், எதுக்கு? லித்து பையின லின்னாசி, நபிய மக்களுக்கு நீங்கள் அதை பயான் செய்வதற்காக என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். நான் சார் ரசூல்லா வந்து சஹாபாக்களை நான் சொல்ல சொல்ல தசில் ஜில்த ஜில்தா வெளியெடுப்பான சொன்னாங்க, மரகத்தன் பேச்சை கொண்டு தான் இஸ்லாத்தை தெளிவுபடுத்தினாங்க. நடுவர்களே, இவர்கள் சொல்கிற மாரி எழுத்து தான் இஸ்லாமிய வளர்ச்சிக்கு மிகவும் உதவியாக இருந்தால் இந்த இஸ்லாத்தின் ஆணி வேறான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலே அல்லாஹ் தஆலா இந்த எழுத்தை வெளியாக்கியிருப்பான்ல. அல்லாஹ் மாறாக ரசூல்லாவை கடைசி முடிக்க எழுத்து தானே செஞ்சான். இது சொல்லிட்டு இந்த ஆயத்தில் வன்சலா இலைக்க திக்ரலித்து பையன, இந்த ஆயத்தை கடைசியில் அல்லாஹ் தஆலா சொல்லுவான், வல அல்லஹும் யத்தஃபக்கரூன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுவான். இந்த ஆயத்தின் மூலியமாக இவர்கள் சிந்திப்பதற்கு கூடும் என்பதாக சொல்லுவான். இந்த ஆயத்தை அவர் சிந்தித்து பார்த்திருந்தால் இந்த பட்டிமன்றத்துக்கே வந்துக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் தெளிவாக தெரிகின்றது, இஸ்லாம் இறைச்சிக்கு மிகவும் உதவியது பேச்சு தான் என்பதாக தெளிவாக தெரிகின்றது. இவ்வாறு இருக்கும் பொழுது எப்படி அவங்க பேச்சு பற்றின்னு சொல்லிட்டு ஏதோ பேச்சை பற்றி எழுத்து தலைப்பு கொடுத்துட்டாங்க, ஏதோ பேசிட்டு போகணும்னு சொல்லிட்டு பேச நான் எப்படி காதை வாங்கிட்டு இருக்கிறது? அது மட்டுமா நடுவர் அவர்களே, ரசூலாவை மட்டுமல்ல மற்ற ஏனைய சஹாபாக்களையும் அல்லாஹு தாலா பேச்சை கொண்டு தான் அல்லாஹு தாலா அனுப்புனான். ஏன்னா அதுதான் அல்லாஹ் தாலா குர்ஆன்லையும் சொல்கிறான், வமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹ். அதாவது இன்னும் வமா அர்சல்னா மின் ரசூலின், ரசூல் மாரை நாம் அனுப்பவில்லை, இல்லா பி லிசானி கௌமிஹி என்பதாக சொல்கிறான். அவங்க கூட்டத்தாரே மொழியை கொண்டே தவிர என்பதாக அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்போது இதுக்கு முன்னாடி பேசின ஜெயினுல் ஆபியா சொன்னாங்க, பொதுவாக இந்த இடத்துல வந்து லிசான்னு சொன்னாங்கல்ல, லிசான்னு சொன்னால் மொழி எழுத்துக்குன்னு சொல்லுவாங்க, பேச்சுக்குன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல சொன்னா வச்சு, இந்த இடத்துல வந்து நான் மொழி எழுத்துன்னு வச்சா வச்சுங்களேன், அவர் சொன்னார் அதிகமான நபிமார்கள் எழுத்தாரில் கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தேகமாக சொன்னார். ஆனால் நான் சொல்கிறேன், இந்த இடத்துல மொழியின் பேச்சுன்னு வச்சா தான் கரெக்டாக வரும். ஏன்னா சார் எந்த நபிமார்கள் பேசாத நபிமார்களே இல்லை. அப்போ இந்த இடத்துல அந்த ரசூல்மார்கள் அல்லாஹ் தாலா தன் பேச்சை கொண்டு தான் இஸ்லாத்தின் அழைக்க முடியும் அல்லாஹ் தாலா அனுப்புனான். அது மட்டுமா, அவ்வாறு ஏன் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அளவுக்கு நம்ம ஹத்தீபுல் அம்பியாக தான் சொல்லுவோம். ஆனால் எந்த நபிமாருக்கும் காத்திபுல் அம்பியான பேர் கிடையாது. இன்னும் மூசா அலைஹிஸ்ஸலாம் கலிமுல்லா. நடுவர் அவர்களே, அவ்வாறு ஏன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்த பொழுது கண்மணி சஹாபாக்கள் நிலைனா ரொம்பவும் மனம் தளர்ந்தவர்களாக போயிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் இன்னும் சில சஹாபாக்கள் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறும் அளவிற்கும் கூட சென்று விட்டார்கள். அப்பொழுது மட்டும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அந்த இடத்தில் பேசாவிட்டால் அப்படி என்ன பேசினாங்க? வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கது ஹலத் மின் கப்லிஹி ருசுல் என்ற இந்த ஆயத்தை ஓதி காண்பித்து, யார் யாரெல்லாம் அல்லாஹை வணங்கினீர்களோ அவன்தான் ஹையானவன், யார் யாரெல்லாம் ரசூலுல்லாஹை வணங்கினீர்களோ அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்ற இந்த ஆயத்தை ஓதி சஹாபாக்களுக்கு விளக்கியதற்கு பிறகுதான் சஹாபாக்களுக்கு ஒரு தெளிவு கிடைத்தது. இன்னும் சொல்லப்போனால் இஸ்லாத்திற்கு ஒரு மறு மலர்ச்சி கூட ஏற்பட்டது. அப்போ அந்த இக்கட்டான சூழலிலும் கூட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பேச்சு தானே உதவுச்சு. அந்த இடத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பேசாமல் இருந்தால் இன்று வரையும் நாம் இஸ்லாமியர்களாக இருப்போமா என்பதே ஒரு கேள்விக்குறிதான்.
போடுற பாயிண்ட் ரொம்ப மெயின்
நடுவர்களே, இஸ்லாமிய வளர்ச்சி பேச்சால வளர்ந்துச்சா எழுத்தால வளர்ந்துச்சா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் இஸ்லாம் வளர்றதுக்கு காரணம் யாரு? மக்கள் தொகை. அந்த மக்கள் தொகை அதிகமாக காரணம் யாருங்க?
இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டை ஆயத்து மென்ஷன் பண்ணி எழுதிடும்.
கணவன் மனைவி தானே. அந்த கணவனு மனைவியை கூப்பிடும்போது எப்படி கூப்பிடுவான்?
கடைசி நம்ம தலைப்பு.
லெட்டர் அனுப்பியா கூப்பிடுவான், வாமா உட்காருமா அந்த மாதிரி கூப்பிட்டு தானே அழைப்பான் தேவை கூப்பிடும் போது. அப்போ அந்த நேரத்தையும் லெட்டர் கொடுத்து அனுப்பிச்சுதான் வச்சுங்களேன், அவள் லெட்டர் வந்து வேகம் ஓடி போயிடுவான். அப்போ அந்த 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 கணவன் மனைவிக்கும் மக்கள் தொகை அதிகமாக இருக்க உதவக்கூடிய கணவன் மனைவிக்கும் ஒரு பேச்சு தான் காரணமாக இருக்குது. இன்னும் சொல்ல போனா முன்னாள் ஜெயினாப்ஜா சொன்னார், பேச்சுனா வந்து சோடா பாட்டில் மாரி போயிடும் அப்படின்னு சொன்னார். அப்போது இந்த அரசியல் பரவதுக்கு காரணமான மாத்தா போரில் சஹாபாக்கள் 3000 பேர் போகிறாங்க. ஆனால் ரோமானியர்லேருந்து 3 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் வராங்க. அப்போது சஹாபாக்கள் எல்லாம் ரொம்ப போருக்கு போகலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ரொம்ப என்ன ஆயிடுச்சு, பதட்டம் ஆயிடுச்சு. அந்த நிலையிலும் கூட அந்த கூட்டத்திலேருந்து ஒரு குரல் ஒலிச்சது. என்னது? அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு பேசினாங்க, நம்ம என்ன இந்த ஆயுத நம்பி தான் போறோமா, இல்லை எண்ணிக்கை நம்பி தான் போறோமான்னு சொல்லிட்டு அந்த பேச்சை கொண்டு அந்த இடத்துல அந்த வீர பேச்சு தானே அது. சஹாபாக்கள் அந்த போருக்கு போய் வெற்றியும் கிடைச்சது. அப்போ அந்த இடத்துல அவங்க பேச்சு வந்து சோடா பாட்டில் மாதிரி பொங்கி போயிடுச்சுன்னா அப்போ எப்படி அவங்க மனசுல அசாரத்தை அடிச்சிச்சு அந்த பேச்சு. அப்போ அந்த போரின் விளைவு தான் சஹாபாக்கள் அந்த போரிற்கு பிறகு முஸ்லிம்களிடம் அதிகமான கோத்திரத்தார்கள் போர் செய்வதை பயந்து இஸ்லாத்திற்கு வந்தார் என்பதாக நாம் வரலாறு பார்க்குறோம். அப்போ நடுவர்களே, இவர் சொல்கின்றார்களே, ரசூல்லா இந்த உலகத்தில் இந்த அவசரமான காலகட்டத்தில் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்துருக்க வயதும் ரொம்ப கம்மியான வயது தான். அந்த வயதையும் நம்மளுக்கு பாதி போயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதில் எப்போ மௌத்து வரும்னு யாருக்கும் தெரியாது. இந்த மாரி இருக்க காலகட்டத்தை இவங்க எழுதியே தன் வாழ்க்கை கழிச்சிட்டாங்கன்னா எங்கிருந்துங்க அவங்க இஸ்லாத்தை ஏற்றி வைப்பாங்க அப்படின்னு கேட்டால் டக்குன்னு அந்த எதிரி அறிவாளர்கள் வருவாங்க, எழுதி வச்சா பின்னாடி உதவுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. இப்போ உள்ள ஜெனரேஷன் எப்படி இருக்குது? இப்போ உள்ள பசங்களை பார்த்தா டைப் அடிச்சு டைப் அடிச்சு ஒரு டைப்பாகவே அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஏன் எதிரி ஜமீல் பாய் ஜெயின் அப்படிலாம் பாருங்க, ஒரு டைப்பாகவே மரத்தில் சுற்றுவாங்க. அப்போது இந்த மாரி இருக்கிற இந்த காலகட்டத்தில் எப்படிங்க எழுதி வச்சா படிப்பாங்க நடுவர்களே?
எதிரணியின் கருத்தை மட்டும் பதிவு செய்யுங்க, அவர்களை தனிப்பட்ட சார்ந்து பேச வேண்டாம்.
அது மட்டும் நடுவர்களே, நான் ரசூல்லா வந்து எழுத்தின் மூலமாக இஸ்லாமிய வளர்ச்சிக்கு முயற்சி பண்ணுன்னு பார்த்தா ஒன்றே ஒன்று தான், கடிதம் மட்டும்தான். புரியுதா? அந்த கடிதத்தையும் ரசூல்லா வந்து வெறுமனே அந்த கடிதத்தை மட்டும் அனுப்பல, மாறாக அந்த கடிதத்துடன் சேர்ந்து ஒரு தூதரையும் அனுப்பினார்கள். அது மாதிரி தான் ஓமன் நாட்டு மன்னருக்கு ரசூல்லா வந்து கடிதம் எழுதி அனுப்புகிறாங்க. கடிதம் எழுதி அனுப்பினோடனே அந்த கடிதத்தை அமுர் அலி அல்லாஹ் அவங்க கையில் கொடுத்து அனுப்புகிறாங்க. இவங்க வந்து அந்த அமுர் அலி அல்லாஹ் வந்து ஓமன் நாட்டு மன்னருக்கு போகிறதுக்கு முன்னாலே என்ன செஞ்சாங்க, அந்த ஓமன் நாட்டு மன்னருடைய சகோதரர்கிட்ட கொடுத்து இஸ்லாத்தை பேசி என்ன செஞ்சிட்டாங்க, இஸ்லாத்தை அவங்க வர வச்சுட்டாங்க. இருந்தாலும் இந்த சகோதரர் வந்து என்னுடைய சகோதரனா என்ன முஸ்லீம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என் சகோதரர்கிட்ட போய் நீங்கள் சொல்லுங்க சொன்னோடனே அமுர் அலி அல்லாஹ் போய் சொல்கிறாங்க. அந்த சகோதரர் அந்த கடிதத்தை படித்து பார்த்துட்டு ஓரமாக தூக்கி போட்டுறாரு. போய் நாளைக்கு வாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. மறுநாள் போனால், ஆனால் அதுக்கு முன்னாடியே தன் பேச்சின் காரணமாக அமுர் அலி அல்லாஹ் வந்து என்ன செஞ்சுட்டாங்க, அவர் சகோதரரை இஸ்லாத்துக்கு வர வச்சுட்டாங்க. மறுநாள் போனால் அந்த மன்னர் வந்து உள்ளே விட மாட்டுறாரு. அதுக்கப்புறம் பிறகு அமுர் அலி அல்லாஹ் வந்து அந்த அந்த மன்னருடைய சகோதரர்கிட்ட பேசின பிறகு ரெண்டு பேரும் உள்ளே போய் பேசியதுக்கு பிறகு தான் என்னாச்சு, அந்த மன்னர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாரு. அப்போது அந்த கடிதம் செய்யாத அந்த இடத்துல வேலையை அந்த நேரத்தில் அவன் இருவரும் பேச்சு தான் நேரத்தை செஞ்சு காட்டுச்சு. நீங்கள் சொல்கிற மாதிரி எழுத்து தான் இஸ்லாமிய வளர்ச்சிக்கு பெரிதும் உதவின்னு சொன்னால் அந்த இடத்தில் எழுத்தா உதவிச்சு, மாறாக பேச்சு தானே உதவிச்சு. அதன் விளைவுதான் இன்று வரையிலும் ஓமன் நாடு முஸ்லீம் நாடாக இருக்கின்றது.
நடுவர்களே, அந்த காலத்துல எழுதுனதை படிக்க மாட்டாங்க, இந்த காலத்துல எப்படி எழுதுனா எப்படி படிப்பாங்க? அதுதான் ஒரு குடிகாரர் ஒரு புக்கில் பார்த்தாராமா, எழுதுனா குடி வந்து உயிரை கொல்லும் அப்படின்னு படித்தாராம். அதோட விட்டவர் தான் எங்கே குடிக்கிறது இல்லை, படிக்கிறதே விட்டுட்டாராம். ஆகவே இந்த மாரி இருக்கிற இந்த காலகட்டத்தில் நாம் தெளிவாக ஒரு மனிதருக்கு சொன்னால் அவர் டக்குன்னு புரிந்து கொள்வார். எனவே அல்லாஹ் தாலா நடுவர்கள் அவர் என்னத்தான் அவர்கள் எழுத்து எழுத்துன்னு சொல்லி உங்களை அந்த பக்கம் இழுத்தாலும் சரி, நீங்கள் எங்கள் பக்கம்தான், பேச்சின் பக்கம்தான் தீர்ப்பளிப்பீர் என்ற ஆதரவைத்தவனாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஷுஐப் அவருடைய கருத்தை அவர் பாணியில் பதிவு செஞ்சுட்டாரு. ஹைர். இப்போ ஷுஐப் பேசிய கருத்துக்கள் எல்லாம் எதிரணியிலிருந்து ஒருவர் எழுந்து இது இது இந்தந்த புள்ளி விவரங்கள் நீங்கள் தப்பு தப்பாக பேசியிருக்கீங்க என்று அவர் வாதம் வைக்கும் பட்சத்தில்